Hi friends, welcome to Joshima Samayal. வீட்டில் இட்லி Dosa மாவு இல்லாத டைமில் குழந்தைங்க Dosa கேட்டாங்கன்னா இதை மாதிரி இன்ஸ்டண்ட்டாக பன் தோசை செய்து பாருங்கள். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருந்தது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கப் ரவை எடுத்துக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை தக்காளியை உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மாதிரி ஒரு தடவை செய்து பாருங்கள். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருந்தது. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நாம் 1 minute Kara chutney ready பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த பன் தோசைக்கு இந்த Kara chutney காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. காரத்துக்கு ஒரு 4-5 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு இதை தாளித்து கொட்டிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டிக்கோங்க. இப்போ அதே தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்ச Dosa பேட்டரை இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 கரண்டி இல்லை ஒரு கரண்டி ஏதாவது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அடியில் எண்ணெய் சேர்த்துருக்கோம்ல, அதுவே இருக்குது. அதனால் நம்ம மேலே சேர்க்க தேவையில்லை. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்லை. இது ஒரு சைடு வெந்தது இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கோங்க. இது நல்லா சாஃப்டாகவும் இருந்தது, அதே நேரத்தில் டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டு சைடுமே வெந்துடுச்சு. எடுத்து வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவுமே இது மாதிரி செய்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay, bye. Thank you friends.